வணக்கம், நான் உங்களுடைய வலிமைகளை உங்களுக்கு காண்பிக்க வந்திருக்கிறேன். நீங்கள் உணராமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இந்த ஏழு அடையாளங்களும் நீங்கள் நினைப்பதற்கும் மேல் வலிமையானவன் அல்லது வலிமையானவள் என்று நிரூபிக்கின்றன. முதலாவது, யாரும் கைத்தட்டவில்லை என்றாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்கிறீர்கள். உங்களுக்கு பாராட்டு தேவையில்லை, நீங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கிறீர்கள். அதுவே உங்களுடைய முதல் வலிமை. இரண்டாவதாக, நரகத்தை சந்தித்த பிறகும் இன்னும் நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வலி உங்களை உடைக்கவில்லை, அது உங்களை கட்டி எழுப்பியது. மூன்றாவதாக, நீங்கள் சண்டையை காட்டிலும் அமைதியை தேர்ந்தெடுக்கிறீர்கள். யாரும் பதிலடி கொடுக்கலாம், ஆனால் அமைதியாக இருப்பது ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியம். நான்காவதாக, அவமரியாதையாக செய்பவர்களிடமிருந்து நீங்கள் விலகுகிறீர்கள். தாங்கிக் கொள்வது வலிமை இல்லை, விலகுவதுதான் உண்மையான வலிமை. ஐந்தாவது, உங்கள் வலியை கூட அமைதியாக சுமந்து கொள்கிறீர்கள். நமக்கு ஒரு குறைச்சலும் இல்லை, அமைதியான துணிச்சலே போதும், அதுவே உங்களின் ஆற்றல். ஆறாவது, பிறரை குறை கூறாமல் உங்கள் தவறுகளுக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு உங்களுடைய செயல்களுக்கும் உங்களுடைய தோல்விகளுக்கும் நீங்களே பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதே உண்மையான சக்தி. ஏழாவதாக, வலிக்கும்போது விட்டுவிட வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறீர்கள். விட்டுவிடுவது பலவீனம் அல்ல, அது உங்களுடைய வலிமை. நீங்கள் யார் என்று உலகம் அறியாமலே இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியும். உங்களை நீங்கள் சான்று காட்டுகிறீர்கள், அதுவே உண்மையான வலிமை. இப்படிப்பட்ட பதிவுகளுக்கு என்னை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாம் சந்திக்கலாம்.